இப்ப நிறைய பேர் சொல்றாங்க, நான் இங்க vasiyamai வாங்கினேன், அங்க vasiyamai வாங்கினேன், இப்படி இது பண்ணேன், அப்படி இது பண்ணேன், நிறைய பேர் நிறைய இடத்துல சொல்றாங்க.
ஆமாம்,
ஆனா இது எனக்கு பலிக்கலன்னு நிறைய பேர் சொல்றாங்க.
கண்டிப்பாக.
அப்படின்றப்ப இப்போ உங்ககிட்ட நான் வந்து வாங்கினேன்னா இது எப்படி பலிக்குன்ற கேரண்டி நீங்க எனக்கு தருவீங்க?
ம், என்ன வேணும் சொல்லு.
அதான் நான் சொன்னேனே, எனக்கு பிடிச்ச நடிகரோட எனக்கு நடிக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு.
ம், ஆமாம், உன் காரியம் முடிச்சு கொடுத்தா என்ன பண்ணுவேன் கருமாரி அம்மாக்கு?
ம். நான் நம்புற மாதிரி ஏதாவது பண்ணுங்க, நான் கண்டிப்பா நீங்க சொல்றத பண்றேன்.
ம், கண்டிப்பாம்மா.
ம்.
இது வந்து உங்களுக்கு நம்பிக்கை மட்டும் உங்களுக்கு இல்லை,
ம்.
பார்க்கறது எல்லாருக்கும் நம்பிக்கை வரணும்.
ம்.
அதை பற்றி நான் உங்கள் காரியம் முடிச்சு கொடுக்க போகிறேன்.
நான் உங்களை நம்பி வர்றாங்கன்னா இத்தனை நாள்ல எனக்கு இந்த விஷயம், நீங்க வர்ற விஷயங்கள் வந்து இத்தனை நாள்ல நடக்கும் அப்படின்னா அது எத்தனை நாட்கள்ல நடக்கும்?
இது சும்மாதான் இந்த மாதிரி தாந்திரிக வித்தியை, மாந்திரிக வித்தியை, சர்வ வித்தியை நம்ம கிட்ட இருக்கு. உங்களுக்கு என்ன வேணுமோ, பணம் வேணுமா அதே vasiyam பண்ணுவே, ஆணு வேணுமா அதே vasiyam பண்ணுவே, உங்களுக்கு உத்தியோகம் விஷயம் வேணுமா அதே பண்ணுவே, வெளிநாடு போகணுமா அதே பண்ணுவே, கல்யாணம் நடக்கலையா நான் முடிச்சு கொடுத்துட்றேன், குழந்தை இல்லையா அது நான் பண்ணி காட்டுவேன். நம்மனால எதுவுமே இல்லாத இல்லை, எல்லா தேவ சக்தி நம்ம கிட்ட இருக்கு. நம்மளால முடியாத வேலை எதுவுமே இல்லை. சேலஞ்ச்.
ohyesbakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம நிகழ்ச்சியில நிறைய aangmeegam சம்பந்தமான விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு என்ன விஷயம் பார்க்க போறோம் அப்படின்னா, மூலிகை மை பத்தின நிறைய புதிய தகவல்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். அதுக்காக நம்ம நிகழ்ச்சியில யார் இணைந்திருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐயப்பராஜு அவர்கள் தான். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கம்மா.
சார் நல்லா நல்லா இருக்கேன் சார்.
நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஸோ இப்போ நம்ம லாஸ்ட் டைம் பார்த்ததுக்கும் இப்போக்குமே நிறைய வித்தியாசங்கள் இருக்கு.
ம்,
உங்களோட vasiyamai பற்றி நிறைய பேர் நிறைய விதங்களாக பேசிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
ஸோ உங்களுக்கு இந்த vasiyamai அப்படின்ற விஷயத்துல எப்படி ஆர்வம் வந்தது? இது யார்கிட்ட இருந்து கத்துக்கிட்டீங்க சார்?
அம்மா. இந்த விஷயம் అనేది நம்ம தாத்தாவோட தாத்தா அது வந்து பல வருடங்களால் அது நமக்கு வந்து என்னென்னம்மா இந்த ஜோதிடம்ல வந்து நம் அப்பா தாத்தா தாத்தா அப்பா இது வந்து தலைமுறையாக தலைமுறையாக வந்துக்கிட்டே இருக்கம்மா.
ம். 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 ஓகே.
இது வந்து நானும் என்னோட அப்பா கிட்ட க க க தானே ఏమంటారు, ஆமாம் ஆமாம், கற்றுக்கிட்டு இப்போ இந்த லைனில் நான் வந்திருக்கேம்மா.
ம். கத்துக்கிறீங்களா? ஓகே. ம்.
ஸோ இப்போ நிறைய பேர் வந்து இந்த vasiyamai வந்து ஒர்க் அவுட் ஆகுறது இல்ல. ஸோ இப்போ இந்த vasiyamai எப்படி இந்த காலத்துல நம்புறீங்க?
ஆமாம்
இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடந்துட்டு இருக்கு. இந்த காலத்துல இந்த வசியமைன்ற விஷயத்தெல்லாம் எப்படி நம்புறீங்கன்னு நிறைய பேர் சொல்றாங்கல்ல, அதுக்கு உங்களோட கருத்து என்ன சார்?
ஆமாம். அம்மா, நம்பிக்கை అనేది எல்லாருக்கும் இருக்கணும் అనేది ஆசை இல்லைம்மா.
ம்.
இப்போது உங்களுக்கு வந்து நம்பிக்கை இருக்கும், எனக்கு நம்பிக்கை இருக்காது.
ம். ம்.
அந்த மாதிரி நிறையா பேர் வந்து இருக்கிறாங்க. அவங்களுக்கு நம்ம அவங்க நம்பணும்னா ஒரு வாட்டி ட்ரை பண்ணணும்.
ம். ம்.
நம்ம மாதிரி ஆளுக்கிட்ட ஒரு வாட்டி ட்ரை பண்ணால் அது கண்டிப்பாக நடக்கும்.
ம். ம்.
எதுக்குன்னா நாங்கள் எத்தனோ பேருக்கு வந்து நம்பிக்கை இல்லாத ஆள் நம்பிட்டு வந்த ஆளுக்கு வந்து நான் கண்டிப்பாக வந்து காரியமும் முடிக்கிறத மாதிரி செஞ்சு கொடுத்தாச்சு.
ம். ம்.
ஆனால் இப்போ இருக்கிற சொசைட்டியில் வந்து நம்பிக்கை வந்து குறையுது.
ம். ம்.
எதுக்குன்னா நிறைய பேர் நம்ம மாதிரி வந்து சுவாமியார் மாதிரி சொல்லிட்டு எத்தனோ பேரெல்லாம் வந்துட்டு எல்லா ஜனங்களும் ஏமாத்துறாங்க.
ம். ம்.
அதனால அந்த சாமியார்னு பார்க்கும்போது எல்லாருக்கும் வந்து ஒரு நம்பிக்கை வந்து குறையுது.
ம்.
ஆனால் இந்த vasiyam అనేది கண்டிப்பாக இருக்குது. அது எப்படி பயன்படுத்திக்கணும், அது எப்படி யூஸ் பண்ணிக்கணும் பொறுத்துட்டு, அந்த சுவாமிஜி பொறுத்துட்டு, வாங்குறதால பொறுத்துட்டு அது ஒலி முறையில் இருக்கும்.
ம். ம். ம்.
அந்த ஒலி ஒலி முறையில் வந்து பர்ஃபெக்டாக செஞ்சதா கண்டிப்பாக நடக்கும்.
இப்ப நிறைய பேர் சொல்றாங்க, நான் இங்க vasiyamai வாங்கினேன், அங்க vasiyamai வாங்கினேன், இப்படி இது பண்ணேன், அப்படி இது பண்ணேன், நிறைய பேர் நிறைய இடத்துல சொல்றாங்க.
ஆமாம்,
ஆனா இது எனக்கு பலிக்கலன்னு நிறைய பேர் சொல்றாங்க.
கண்டிப்பாக.
அப்படின்றப்ப இப்ப உங்ககிட்ட நான் வந்து வாங்கினேன்னா இது எப்படி பலிக்கும்ன்ற கேரண்டி நீங்க எனக்கு தருவீங்க?
ம் அம்மா, கேரண்டி అనేది எந்த மனிதனுக்கு கிடையாது.
ம்.
கேரண்டி అనేది நான் கொடுக்க மாட்டேன்.
ம்.
ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும்.
ம்.
ஹண்ட்ரட் பர்சன்ட்டு கண்டிப்பாக நடக்கும்.
ம்.
நான் அந்த மாதிரி நான் செய்கிறதுக்கு ரெடியாகவே இருக்கேன்.
ம்.
எதுக்குன்னா அது நடக்குமா நடக்காதுன்னது அது அதோட பற்றி எனக்கு தெரியும்.
ம்.
எதுக்குன்னா அதுக்கு என்ன ப என்ன சொல்லுவாங்கம்மா, இப்போது உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்குது, எனக்கு ஒரு ஐடியா இருக்குது.
ம். ம்.
இப்போ நீங்கள் இந்த இடத்துக்கு எதுக்கு வந்திருக்கிறீங்க? சுவாமி பற்றி நிறையா தகவல் எல்லாம் கொடுக்கணும், இவங்க எல்லாம் சிறப்பாக செய்கிறாங்க, இவர் பற்றி நிறைய பேர் மக்கள் தெரியல, தான் நீங்கள் வந்து கேட்குறீங்க.
ம். ம். ஆமா, ஆமா.
அதே போல் நானும் கூட ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக நடக்கும். அப்படி நடக்கலையா அதுக்கு வந்து நான் வந்து இந்த தொழில் நான் விட்டுட்டு வேறு லைனில் நான் போவேன்.
ம். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா, இப்ப வந்து எனக்கு ஒருத்தரை பிடிக்கும். ஸோ இப்ப எனக்கு ஒருத்தரை பிடிக்குது, இது எப்படி வசியமைய வச்சு அவங்கள வந்து என்னால கவர்ந்திழுக்க முடியும்? இப்ப எக்ஸாம்பிளுக்கு நான் எடுத்துக்கிட்டோம்னா, இப்ப எனக்கு வந்து ஆக்டர் கவினை ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம்
அவர் கூட சேர்ந்து படம் நடிக்கணும்ன்றது என்னோட ஆசை.
ஆமாம் ஆமாம்.
இப்ப நான் இப்ப வசியமையை யூஸ் பண்ணா எப்படி என்னால அவர் கூட படம் நடிக்க முடியும்? இது வந்து ஒரு நம்புற மாதிரியான விஷயமாவே தெரியலையே. இது எப்படி நீங்க இவ்ளோ நம்பிக்கையா சொல்றீங்க?
அம்மா, இப்போது நீங்கள் சொன்ன மாதிரி அதுக்கு வந்து நம்மக்கிட்ட வேலை இருக்குது.
ம்.
அதுக்கு சம்மந்தப்பட்ட வேலைங்கள் நான் நிறையா பண்ணி கொடுத்துருக்கு.
ம்.
உங்கள் மாதிரி ஆளுங்களாம் நான் எங்ககிட்ட வந்து நூறு நூறு கணக்கில் வருவாங்க.
ம்.
எதுக்கு நம்ம சுவாமி எனக்கு வந்து ஒரு ஆக்டர் பிடிக்கும், ஒரு ஒரு ஆள் வந்து ஒரு ஹீரோயின் பிடிக்கும்னு இந்த மாதிரி நிறையா பேர் வர ஆறதுக்கெல்லாம் நான் பண்ணி கொடுத்துருக்கேன்.
ம். ம். ம்.
அதனால ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்கிறேன் என்னென்னா, நான் பண்ணால் கண்டிப்பாக நடக்கும்.
ம்.
எனக்கு அந்த கருமாரியம்மா தெய்வ சக்தி கொடுத்ததுனால தான் கண்டிப்பாக அந்த சக்தி வச்சு நான் நிறையா பேருக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்கேன்.
ம். ம்.
கண்டிப்பாக நம்பி சேலம் உன் காரியம் கண்டிப்பாக நடக்கும்.
ஓகே. இப்ப நீங்க சொல்றது எல்லாமே வந்து என்னை நம்பி பண்ணுங்க நடக்கும், என்னை நம்பி பண்ணுங்க நடக்கும் அப்படின்றீங்க.
ஆமாம்,
அந்த நம்பிக்கை எனக்கு எப்படி வரும்னு தான் நான் கேக்குறேன்.
கண்டிப்பாக நான் காட்டுறேம்மா. என்னோடய சக்தி என்னன்னது உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சதானே என்னோடய சக்தி உங்களுக்கு புரியும், பார்க்குறத மக்களுக்கு புரியும்.
அதை தான் நான் கேக்குறேன். ஆமா.
அதுதான் உங்களுக்கு வந்து அந்த வசியம் అనేది வசீகரணம், அந்த வசிய மையம் இருக்கா இல்லைனேது பார்க்குறதால உங்களுக்கு தெரியணும், மக்களுக்கு தெரியணும், எல்லாருக்கும் தெரியுற மாதிரி என்னோடய சக்தி என்னது அந்த கருமாரி அம்மா மூலமாக நான் உங்களுக்கு காட்டுற பாரு.
ம். ஃபர்ஸ்ட் காட்டுங்க, நான் நம்புறேன். ஏன்னா நிறைய பேருக்கு இது சந்தேகம் இருக்கு, எப்படி வந்து இவங்களால இப்படி ஆஹ் வசியமையெல்லாம் நம்புறது அப்படின்னு கேக்குறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம்
இப்ப எனக்குமே அந்த நம்பிக்கை இருக்கு. ஆனா நீங்க சொல்றீங்க இப்படி எனக்கு பிடிச்ச ஒரு நடிகரோட என்னால நடிக்க முடியும் அப்படின்னா அப்ப அந்த இதை நீங்க காட்டுங்க, ஏதாவது ஒண்ணு எக்ஸாம்பிளுக்கு காட்டுங்க.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாம்மா. என்னோட சக்தி என்னன்னது இப்போ உங்கள் கண்ணுக்கு நான் காட்ட போகிறேன், நீங்கள் பார்க்க போகிறீங்க. பார்க்குறத மக்கள் வந்து அவங்களுக்கு தெரிய போகுது என்னோட சக்தியை பற்றி.
ம்.
பார்க்குறீங்களா?
பாக்குறேன்.
சரி அம்மா, காட்டுறேன்.
ம்.
அம்மா நம்ம சிஷ்யர்னு கூப்பிட்றேன், தம்பி வா.
ம்.
அப்படியே போயிட்டு அப்படியே திரும்பி வந்துருங்க.
ஓம் நம சிவர மகாதேவ் ஜெய ஸ்ரீராம் ஓம் ஜெயம். ம் ஓம் சக்தி. ம் அம்மா இது என்னதம்மா?
வெத்தலை
பாரு, வெண்ணு கணக்கு போடு.
என்னணுமா?
ஆமாம், கணக்கு போடு. எத்தனை இருக்கு க கணக்கு போடு.
மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து.
நல்லா பாரு, நல்லா பாரு, ஒன்று ஒன்றா பிரித்து பாரு.
ஓகே, ஃபுல்லா பிரிச்சு பார்க்கணுமா?
ஆமாம், முன்னாடி பின்னாடி என்ன இருக்குது எல்லாமே பிரித்து நல்லா பாரு, நிதானமாக பாரு. கணக்கு போடு அப்படியே.
ஒன்றும் இல்லையே இதுல.
எத்தனை இருக்கம்மா?
பத்து இலை இருக்கு.
பத்து எல்லாம் இருக்கா?
ம்.
அப்படியே போடு.
கரெக்டாக பத்து பத்து இருக்கலாமா?
ம்.
ம், என்ன வேணும் சொல்லு.
அதான் நான் சொன்னேனே, எனக்கு பிடிச்ச நடிகரோட எனக்கு நடிக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு.
ம், ஆமாம், உன் காரியம் முடிச்சு கொடுத்தா என்ன பண்ணுவேன் கருமாரி அம்மாக்கு?
ம். நான் நம்புற மாதிரி ஏதாவது பண்ணுங்க, நான் கண்டிப்பா நீங்க சொல்றத பண்றேன்.
ம், கண்டிப்பாம்மா.
ம்.
இது வந்து உங்களுக்கு நம்பிக்கை மட்டும் உங்களுக்கு இல்லை,
ம்.
பார்க்குறது எல்லாருக்கும் நம்பிக்கை வரணும்.
ம்.
அதை பற்றி நான் உங்கள் காரியம் முடிச்சு கொடுக்க போகிறேன், புரியுதா? உன் காரியம் முடிச்சு கொடுத்துட்டா எனக்கு நீ ஒன்றும் கொடுக்க தேவையில்லை.
ம்.
அம்மாள் கருமாரியம்மா, திருவேற்காடு கருமாரியம்மா கோயில் தெரியுமில்ல?
தெரியும்.
அம்மாளுக்கு வந்து புருஷனு பொண்டாட்டி ரெண்டு பேரும் அங்கே வரணும்.
புருஷன் பொண்டாட்டியெல்லாம் ஆக வேண்டாம்.
<laughs> ஆ,
அப்படி அவருக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு. எனக்கு நான் கூட நடிச்சா போதும்.
கண்டிப்பா. அப்படியா?
ஆமா.
நீ சொல்கிற மாதிரி நான் செய்ய போகிறேன்.
ஓகே.
சரியாம்மா?
ம்.
ஹாப்பி தானே?
ஹாப்பி தான்.
கண்டிப்பா. ஓம் ஸ்ரீ தேவி கருமாரியம்மா நமஹ. ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தாய சர்வவிக்னோபசாந்தயே அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்ஷமநேகதந்தம் பக்தானாபமநேகதந்தம் உபாஸ்மஹே. ஜெய புலகநம கணேஷ் மகாராஜ் ஜெய். குரு பிரம்ம குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருதேவ நமோ நமஹ. ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி திரிபுர சுந்தர ராம காம சாமுண்டேஸ்வரி தேவி லோகமாத லோகல்ன பரமேஸ்வரி விஸ்வராசக்தி பராசக்தி தேவி நாராயணி வசீகரண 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 பூத பிரேத பிசாச ஆவாஹயாமி. ஓம் ஸ்ரீ புருஷ வசீகரண, ஓம் பெண் வசீகரண, ஓம் ஆண் வசீகரண, ஓம் சர்வதேவி நாராயண பகவதி வீஸ்வரி, ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. அஷ்டகிரக நிபந்தன அஷ்டகிரக நிபந்தன அஷ்டகிரக நிபந்தன. ஓம் பட் ஸ்வாஹா ஓம் பட் ஸ்வாஹா ஓம் பட் ஸ்வாஹா. உங்க பேர் என்ன தாயே?
அபிநயா.
அபிநயா.
ம்.
நீங்க காதலிக்கிற ஆள் இருக்கார்ல, அவங்க பேரு யாருக்கு vasiyam பண்ணணும்?
காதலிக்கிறதுக்கு இல்ல, நான் கூட இப்படி படத்துல ந
ஆ ஆ அதுதான் பர்ஃபெக்டாக இருக்கணும், பர்ஃபெக்டாக சொல்லணும்.
ஆ.
எதுக்கு நம்ம நீங்கள் சொன்ன மாதிரி தான் நான் செய்ய போகிறேன்.
ம்.
வார்த்தை திரும்பி கல்யாணம் பண்ணிக்கணும்னா கல்யாணம் ஆகிடும்.
ம். ம்.
அதனால தான் நீங்கள் சொல்கிறது பர்ஃபெக்டாக இருக்குது, பர்ஃபெக்டாக தெரியுது. மறுபடியும் செக் பண்ணுறேன் நான்.
ஓகே.
என்ன பண்ணணும்? மூவியில் சான்ஸு ஹீரோயினாக ஒரு பக்கத்தில் பண்ணணும், கரெக்டு தானே?
ஆமா, கரெக்டு.
ஓம் ரீம் ரீம் க்ளீம் ஆவாஹன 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 ஓம் ஆவாஹனாயாமி ஓம் ஆவாஹனயாமி திருவேற்காடு கருமாரியம்மா ஆவாஹயாமி ஓம் மகாதேவி நாராயணி காரியம்.
ஜெயம் ஜெயம் ஜெயம். ஓம் சக்தி ஓம் தேவி சக்தி ஓம் தேவி ஓம் தேவி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் தேவி ஓம் தேவி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் தேவி ஓம் தேவி ஓம் தேவி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஆவாகன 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 ஆவாகன. அம்மா மனசுல நல்லா வேண்டுக்கோ. உங்க குலசாமி பேர் என்ன? வேண்டுக்கோ.
ஓகே, வேண்டிக்கணுமா?
ஒன்றும் இல்லை, வேண்டுக்கோ.
ம்.
குலசாமிని வேண்டுக்கோ. நல்லா ஃபீல்டில் நல்லா ஹீரோ கிட்ட ஹீரோயின் மாதிரி வரணும் అని உங்கள் குலசாமிని வேண்டுக்கோ. நல்லா மனசார வேண்டுக்கோ. அப்போதானே குலசாமி சப்போர்ட் இருக்கும் உங்களுக்கு. இந்த karumariamman சப்போர்ட் இருக்கும். கடவுளை வேண்டுக்காம எதுவுமே பண்ணக்கூடாது. பண்ணிட்டா ஜெயிக்காது. அம்மவாరు ஆசீர்வாதம். ஓம் சக்தி பந்தனா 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 வசீகரண பந்தனா ஆவாஹயாமி. ஓம் தாந்திரிக பந்தனா ஆவாஹயாமி. ஓம் காளிக பந்தனா ஆவாஹயாமி. ஓம் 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 ரீம் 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 க்ளீம் க்ளீம் பட் பட் சுவாஹ பட் பட் சுவாஹ பட் பட் சுவாஹ. கொடுக்க போறே. மனசார வேண்டுக்கோ, மனசார வேண்டுக்கோ. ஓம் பந்தனாத்தோ பந்தனாத்தோ பந்தனாத்தோ. ஓம் பேர் என்ன சொல்லிக்கோ, அவர் பேர் என்ன சொல்லிக்கோ.
அபிநயா. கவின்.
பிராப்தி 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 சர்வ பிராப்தி சர்வ பிராப்தி சர்வ பிராப்தி. ஓம் நம சிவாய. ஏది நம்ம ஆயுதம் எங்க? நம்ம பந்தனம் பந்தனம் நம்ம பந்தனம் கூடு நம்ம பந்தனம் கூடு. இது வந்து பதினோரு வருடங்களா అంటే
பதினோரு வருஷமா.
பதினோரு வருஷமா இதுக்கு யந்திரக்கட்டு இதுக்கு யந்திரக்கட்டு மந்திரக்கட்டு தன் தண்டனா கட்டு. இது பிரசன்னம் பண்ண கட்டேది. என்னோட சக்தி உங்களுக்கு காட்ட போகுது. ஓம் ஆவாஹயாமி கருமாரி தேவி சகல வித்யா சகல தேவி சகல யோகம் சகல பூஜா. உங்களுக்கு பிடிச்ச நம்பர் என்ன?
அஞ்சு.
அஞ்சு. ஓம் ஆவாகனா ஓம் ஆவாகனா ஓம் ஆவாகனா. కిటికిటికించే కీలకించే వర్ధనశాలే అమ్మవారి కటాక్షం అమ్మవారి కటాక్షం అమ్మవారి కటాక్షం. ఓం బంధనాతో దేవి నారాయణి ఈశ్వరి ஓம் ஃபட் ஸ்வாஹா ஓம் ஃபட் ஸ்வாஹா ஓம் ஃபட் ஸ்வாஹா. நம்பிக்கை இருக்கா இல்லையா?
பார்த்தாதான் நம்பிக்கை இருக்கும். எப்படி பா பார்த்து தானே ஆகணும்.
பார்க்கணுமா? ஆனால் நம்பிக்கை இல்லை, இமெயில் நம்பிக்கை இல்லை.
எனக்கு இப்போ வரைக்கும் இல்லை.
ம் என்னம்மா, நல்ல ஆள் இருக்கும்போது எல்லாரும் வந்து வரமாட்டாங்க. யாரோ ஏதோ சும்மா சொல்லி நாலு வார்த்தை சொன்னால் அவங்க கிட்ட போகிறாங்க. நம்பிக்கை இருக்கிற ஆள் கிட்ட வந்து வரமாட்டீங்க. என்னோட சக்தி இப்போ உங்களுக்கு காட்ட போகுது. ஓம் தேவி ஆவாகன பந்தனாத்தோ தேவி நாராயண பகவதி நம்ம சக்தி அண்ணா காட்டு. ஓம் தாத்தா கொண்டப்பெல்லு முத்தியம் கொண்டப்பெல்லு முத்தியம் ஆவாகன ஆவாகன ஆவாகன. ஓம் பந்தன வசீகரண வசீகரண வசீகரண. ஸ்ரீ புருஷ வசீகரண பெண் vasiyam ஆண் vasiyam. உங்களுக்கு என்ன vasiyam வேணுமோ சொல்லு. என்ன vasiyam வேணும் உங்களுக்கு?
அதான் சொன்னேனே, எனக்கு பிடிச்ச ஹீரோவோட நடிக்கணும்னு.
உங்களுக்கு பிடிச்ச நம்பர் என்ன?
அஞ்சு.
பாரு. ஓம் தேவி ஓம் தேவி.
இதுல எப்படி நாங்க ரெண்டு பேரும் இருக்கிற நடிக்கிற மாதிரி ஏதாவது தெரியுமா?
பின்னாடி முன்னாடி காட்டம்மா, பின்னாடி முன்னாடி ரெண்டுமே காட்டு. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் காளி. பின்னாடி முன்னாடி ரெண்டு காட்டு. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் காளி ஓம் காளி ஓம் காளி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. நல்லா வேண்டுக்கோ.
ஓகே.
என்னம்மா நம்பிக்கை இல்லையா? ம்,
இது
பாத்தியா?
இது எப்படி?
அதுதான், அது வந்து என்னோட சக்தி இல்லை, என்னோட karumariamman கொடுத்த சக்தி. தேவி சங்கல்பம் இருந்தா நடக்காத காரியங்கள் எத்தனும் நடக்கும் தெரியுமா?
இப்ப இதுல இந்த மை வந்ததுல, இப்ப இந்த மை வந்தது
ஆமா, இது சும்மாதான். இந்த மாதிரி தாந்திரிக வித்யை, மாந்திரிக வித்யை, சர்வ வித்யை நம்ம கிட்ட இருக்கு. உங்களுக்கு என்ன வேணுமோ, பணம் வேணுமா அதே vasiyam பண்ணுவே, ஆண் வேணுமா அதே vasiyam பண்ணுவே, உங்களுக்கு உத்தியோகம் விஷயமே வேணுமா அதே பண்ணுவே, வெளிநாடு போகணுமா அதே பண்ணுவே, கல்யாணம் நடக்கலையா நான் முடிச்சு கொடுத்துட்றேன், குழந்தை இல்லையா அது நான் பண்ணி காட்டுவேன். நம்மனால எதுவுமே இல்லாத இல்லை. கடவுள் நம்ம வந்து எல்லாமே நம்ம தாத்தா மூலமாக, கடவுள் எல்லாமே நம்மளோட குலதெய்வத்தை மூலமாக எல்லாம் சங்கல்பம் ஆயிடுச்சு. எல்லா தெய்வ சக்தி நம்ம கிட்ட இருக்கு. நம்மளால முடியாத வேலை எதுவுமே இல்லை. சேலஞ்ச் யார் இருந்தாலும் சரி சேலஞ்ச் பண்ணுறேன் நானும், கண்டிப்பாக காட்டுறேன் நானும்.
ம்.
ஆனால் நம்பி வா வரணும் இந்த இடத்துக்கு.
ஓகே. ம்.
நம்பிக்கை இல்லாத வந்துட்டா நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், பண்ணாலும் வேலை நடக்காது.
ம்.
நம்பிக்கையோடு வந்தாதான் நான் பண்ணி காட்டுவேன். அது என்னோட பேர் ஐயப்ப ராஜு, ஸ்ரீ karumariamman ஜோதி நிலையம், சென்னை திருவேற்காடு.
ஓகே. ம்.
ஆமாம்.
ஓகே. இப்ப இது அதான் இப்ப அடுத்த கேள்வி என்னன்னா, இப்ப நீங்க வந்து இந்த வெத்தலையில ஒரு மை இருக்கிற மாதிரி காட்டியிருக்கீங்க.
நெக்ஸ்ட் உன்னோட கேள்வி கேளு. ஆமாம்.
ஸோ இப்ப இந்த இது காட்டியிருக்கிறதுக்கு அர்த்தம் வந்து எனக்கு நீங்க சொன்ன விஷயம் நடக்கும் அப்படின்றதா?
ம், இப்போது உங்களுக்கு நான் என்ன காட்டுறேன்னு சொல்லியிருக்கேன், உன்னோட காரியமும் நடக்கும்.
ம்.
அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து என்னோட தேவி மூலமாக நான் உங்களுக்கு காட்டிருக்கேன்.
ம். ம்.
என்னோட சக்தி பற்றி உங்களுக்கு இப்போ தெரிஞ்சிச்சா?
ம்.
இப்போ நம்பிக்கை வந்திருக்கா?
ம்.
அதுதான் உங்கள் காரியம் சீக்கிரமாக இன்னும் கொஞ்ச நாளுக்குள்ள ஜெயமாயிடும்.
ஓகே. இனி எவ்வளோ நாள்ல நடக்கும்?
அரர மகாதேவ் அரர மகாதேவ் அரர மகாதேவ்.
இனி எவ்வளோ நாள்ல தோராயமா நடக்கும்? இப்ப நான் உங்களை நம்பி வர்றாங்கன்னா இத்தனை நாள்ல எனக்கு இந்த விஷயம், நீங்க வர்ற விஷயங்கள் வந்து இத்தனை நாள்ல நடக்கும் அப்படின்னா அது எத்தனை நாட்கள்ல நடக்கும்?
இன்னும் கொஞ்ச நாளுக்குள்ள நீயே சொல்லுவே, எனக்கு நல்லா சான்ஸ் வந்திருக்கு, அந்த ஹீரோ மூலமாக எனக்கு வந்து வாய்ப்பு வந்திருக்குன்னு நீயே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவே.
ம். ஓகே.
ஓம் ஹர மகாதேவ், ஜெய ஸ்ரீராம்.
இவ்வளோ நேரம் நான் கேட்ட கேள்வி எல்லாமே வந்து ஆஹ் உங்க மேல நம்பிக்கை இல்லாம அப்படின்னு கிடையாது.
ம்
ஸோ நிறைய விஷயங்கள் வந்து நாங்க இன்டர்நெட்ல பாக்குறதா இருக்கட்டும் சரி, நாங்க நிறைய பேரை ம- இப்படி vasiyamai பத்தி இன்டர்வியூ எடுக்கிறப்ப நிறைய பேர் நிறைய விதமாகவும் நிறைய கமெண்ட்ஸ், நிறைய இன்பாக்ஸ், இன்ஸ்டாகிராம் இன்பாக்ஸ், டிஎம்ஸ் இது எல்லாத்தையும் வச்சுதான் உண்மையாவே vasiyamai அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கா அப்படின்றதுக்காக தான் இந்த கேள்விகள் எல்லாமே உங்ககிட்ட கேட்டேன்.
ஆமாம். ம் ஆமாம்
ஸோ அதுக்கு நீங்க ஒரு தெளிவான பதிலை எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்,
ரொம்ப ரொம்ப நன்றி.
கண்டிப்பா. ஹரஹர மகாதேவ். ஜெய ஸ்ரீ கருமாரி அம்மா ஆசீர்வாதம். ஓம் சக்தி பராசக்தி சர்வகாரிய பிராப்தி நனச்ச காரியம் வெற்றி. ஜெயம் ஜெயம் ஜெயம். ஓம் நம சிவாய.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.